இன்றைக்கி இந்த வீடியோவில் விலாகோடு சேர்த்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு எப்படி உங்களுக்கு 10 மில்லியன் வரைக்கும் views கிடச்சிச்சு, அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஷார்ட்ஸுக்கும் 2000 3000ன்னு ஒரு நாளைக்கு அப்படியே ஏறிக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி எந்தெந்த வீடியோவுக்கு அந்த மாதிரி போச்சு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இந்த மாதிரி பேப்பர் கூடைய எல்லாருக்குமே தெரியும். இதை எப்படி செய்கிறதுன்னும் தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே நம்ம அம்மா வரைக்கும் நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் டவுனில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த கூடையை பற்றி தெரியாது, இதை எப்படி செய்கிறதுன்னும் தெரியாது, பார்த்துருக்கவும் அவங்க வாய்ப்பு இல்லை. இந்த கூடையை நம்ம சாதாரணமாக பிள்ளைங்க லீவு விட்டுருக்கப்ப அவங்களுடைய நோட் புக்கெல்லாம் நம்ம எழுதின பேப்பரெல்லாம் கிழிச்சு கிழிச்சு எடுத்துட்டு அதை அப்படியே நம்ம பழைய பேப்பருக்கு எடைக்கு போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் எங்கள் அம்மாலாம் அந்த பேப்பரை அப்படியே ஊற வச்சு கொடக்கல் அப்படின்னு சொல்லுவோம், ஆட்டுக்கல்லுன்னு சொல்லுவீங்க, அதில் நல்லா அரைச்சிட்டு அதை நல்லா மையாக அரைச்சி உங்களுக்கு அப்படியே வள வளன்னு இருக்கும். கொஞ்சம் வெந்தயத்தையும் சேர்த்து ஊற போட்டு அதை அரைச்சி எடுப்பாங்க. நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த பேப்பரை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுப்பாங்க. அரைச்ச உங்களுக்கு அந்த விழுது மாதிரி அப்படியே உங்களுக்கு வளவளப்பாக உள்ள பேப்பரை ஒரு பெரிய இந்த மாதிரி பாத்திரத்து மேலே அப்படியே பூசி வச்சுருவாங்க. அது அந்த பாத்திரம் எந்த ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்பில் நமக்கு ஒரு கூடை மாதிரி வந்துடும். நான் இதை மிக்சியில் கரகரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சேன். இதை ஷார்ட்ஸில் வீடியோவாக போட்டேன். வீடியோவுக்கு ஒரு வாய்ஸ் ஒன்று கொடுத்துருந்தேன். அதை அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் ரீமிக்ஸ் போட்டிருந்தேன். பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு போட்டிருந்தேன். இந்த வீடியோவுக்கு எவ்வளோ views வந்துச்சோ அந்த அளவுக்கு இந்த ஷார்ட்ஸுக்கு எனக்கு திட்டம் அதிகமாக விழுந்துச்சு. அதனால் எனக்கு சப்ஸ்கிரைபர் எனக்கு கவுண்டிங்கில் அதிகமாக ஆகிக்கிட்டே இருந்தாங்க. இந்த வீடியோ இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் போட்டது ஒரு இட்லி தான். அதுவும் தொன்னை இட்லி, சாதாரணமாக உள்ள இட்லி தான். அதுவும் மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்லியிருந்த ஒரு வாய்ஸை அதை ரீமிக்ஸாக நான் வச்சுருந்தேன். அந்த வீடியோவுக்கு எனக்கு சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு 1000லேருந்து 2000 வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைபர் கிடச்சிருந்தாங்க. வியூஸும் நிறையா போச்சு ஷார்ட்ஸில். ஆனால் அதுவே லாங் வீடியோவில் எனக்கு அதிகமாக views போல், கம்மியான அளவுக்கு தான் views போயிருந்துச்சு. அந்த மாவை எப்படி அரைக்கிறதுன்னும் நான் உங்களுக்கு பக்குவமாக அரைச்சியும் காட்டி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வீடியோவை நான் போட்டிருந்ததுனால எனக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்டிங்கு அதிகமாக ஏறிக்கிட்டே இருந்தாங்க. கடை கடன் ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 வரைக்கும் சப்ஸ்கிரைபர் ஏறினாங்க. இந்த வீடியோவும் ஷார்ட்ஸில் இருக்குது, பார்க்குறவங்க ஷார்ட்ஸில் பார்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக எல்லாத்துக்கும் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டேன். இந்த ஜாலர் செய்கிறத வீடியோ போட்டிருந்தேன். அதுவும் மேலே பாதி கீழே பாதி வர்ற மாதிரி உள்ள வீடியோவை நான் போட்டிருந்தேன். ரீமிக்ஸ் செஞ்சு தான் போட்டிருந்தேன். என்னோடய வீடியோ தான் ரெண்டுமே.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 5 மில்லியன் views போயிடுச்சு இந்த ஜாலரு. அதுக்கு குரல் கொடுத்துருந்தது தமிழா தமிழால் 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசுவாங்க. ஃபன்னாக காமெடியாக நடக்கிற விஷயம். ஒய்ஃப் சொல்லுவாங்க, எனக்கு உங்களை பிடிக்கல, எந்த காரணமும் என்னன்னு சொல்ல தெரியல, இப்போ உங்களோட பதில் என்ன அப்படின்னு. உடனே அவர் டக்குன்னு ஒரு பாட்டு ஒன்று பாடிடுவார். நீதானம்மா என் தாரம் அப்படிங்கிறத பாட்டை பாடிடுவார். அதை தான் நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பயங்கரமாக ஹிட் ஆச்சு. 4 மில்லியன் வரைக்கும் அந்த வீடியோவை பார்த்துருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த சில குளறுபடியால் நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணுறது மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி நீங்களும் உங்களோட சொந்த வீடியோவாக இருக்கிற சமயத்தில் எந்த வீடியோவையும் நீங்கள் டக்குன்னு டெலீட் பண்ணிடாதீங்க, நான் செஞ்சது மாதிரி. இப்போ அடுத்ததாக நான் போட்டிருந்த அடுத்த வீடியோ இந்த ஓட்ஸு பற்றி தான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். அதுவும் இந்த மாதிரி ரோல்டு ஓட்ஸை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சிறுதானியங்களை செய்கிறது மாதிரி ரொம்ப பக்குவமாக வாழை இலையில வச்சு இந்த வீடியோ எடுத்து நான் போட்டிருந்தேன். இதுவும் நல்லா ஹிட் ஆச்சு உங்களுக்கு. இது கிட்டத்தட்ட 2 மில்லியன் கிட்ட போச்சு. ஒரு ஷார்ட்ஸ் நான் எடிட் பண்ணுறதா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் அதை எடிட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து எடிட் பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக எடிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய வியூஸும் கிடைக்கும், சப்ஸ்கிரைபரும் அதிகமாக கிடப்பாங்க. இப்போ வாங்க நம்ம vlog வீடியோவையே பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய குக்கர் கலெக்ஷன் வீடியோ போட்டிருக்கேன். Electric rice cooker, Panasonic company, Preethi company, இப்படி நிறைய போட்டிருந்தேன். இப்போ இது ஃபுல்லாக உங்களுக்கு பேனசானிக் கம்பெனி தான். இதுலேயே உங்களுக்கு எல்லா விலையுமே நான் உங்களுக்கு ஃப்ரீஸ் பண்ணி விலையை கரெக்டாக காமிச்சிருக்கிறேன். 1 லிட்டர்லேருந்து நான் 2.8 லிட்டர் வரைக்கும் நான் காமிச்சிருக்கிறேன். 1 பாட்டு உள்ளதையும் காமிக்கிறேன் நான். இதுவே 2 பாட்டு உள்ளதையும் நான் காமிச்சிருக்கிறேன். வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சரவணா ஸ்டோரில் எடுத்தது. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. 5 வருஷம் வாரண்டியோட 3195 ரூபா போனது இப்போ 2598 ரூபா போட்டிருக்காங்க. 1 லிட்டர் குக்கர் தான் இது. பார்த்திங்கன்னா நீங்கள் 1.8 லிட்டர் உங்களுக்கு. இதோட விலை 2370 ரூபா போட்டிருக்காங்க. 3095 ரூபா MRP உள்ளது. இப்போ ஆஃபர் போக 2370 ரூபா போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 700லேருந்து 800 ரூபா வரைக்கும் நமக்கு ஆஃபர் போகுது. இப்போ இது 2 பாட்டு உள்ளது கொடுத்துருக்குறாங்க. 2 பாட்டு உங்களுக்கு நம்ம எப்போ வாங்கினாலும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த 2 பாட்டு உள்ளது 2.2 லிட்டர் உங்களுக்கு 4199 ரூபா போட்டிருந்தது. 3261 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதுவும் உங்களுக்கு 1000 ரூபா கிட்ட ஆஃபர் போகுது. நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டு வாங்குறத விட 2 பாட்டு உள்ளது தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்களா, இப்போ புதுசாக இந்த மாதிரியான குக்கர்ஸ்லாம் வந்திருக்கு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ட்ரைப்ளே, இந்த மாதிரி சாண்ட்விச் பாட்டம் உள்ளது. இது எல்லாமே இப்போ புது மாடலாக உங்களுக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி சாண்ட்விச் பாட்டம் உள்ளது அடி கனமாக இருக்கும். அதே மாதிரி ட்ரைப்ளையும் நான்ஸ்டிக் மாதிரி உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். அந்த மாதிரி குக்கர்லாம் நம்ம வாங்கினோம்னாக்கா இவங்க 5 வருஷம் இதுக்கு வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த குக்கரோட உள்பக்கத்தை பாருங்கள். சாதாரண ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி இருக்காது, நான்ஸ்டிக் மாதிரியே அந்த மாதிரி இருக்கும். இது 5 வருஷத்தை விட தாராளமாக நமக்கு இன்னும் 10 வருஷம் கூட ஜாஸ்தி உழைக்கும். இந்த கம்பெனி பேனசானிக் கம்பெனி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பேனசானிக் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு நல்லா உழைக்கும். நான் வச்சுருக்கிறதும் பேனசானிக் குக்கர் தான். எப்போதுமே நம்ம குக்கரில் சமைச்சு முடித்ததுமே நம்ம மேலே இருக்கிற ப்ளக்கை ஆஃப் பண்ணிவிட்டு ஒயரையும் அதுலேருந்து எடுத்துருன்னு ரொம்ப நாளைக்கு குக்கர் நமக்கு நீடித்து உழைக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக கேஸ்ட் அயன் பாருங்கள். இது கேஸ்ட் அயன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தண்டவாள கல்லுன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கூட நமக்கு துரு பிடிக்காது. இந்த மாதிரியான ஒரு கல்லுலாம் நமக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் லைஃப் லாங் உங்களுக்கு வாரண்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வாரண்டி கார்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க, லைஃப் லாங் வாரண்டி அப்படின்ட்டு. நம்ம வாங்கி வச்சோம்னா நம்ம பேத்தியோட பேத்தி கூட இந்த மாதிரியான பொருளெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நமக்கு அப்படியே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம சாதாரணமாக உள்ள இரும்பு சாமான் மாதிரி இது துரு பிடிக்காது. அதனால் தைரியமாக இந்த விலைக்கு நம்ம வாங்கலாம். இந்த குழிப்பணியாரக்கல்லாம் அப்படியே வள வளன்னு அப்படியே சீசனிங் பண்ணது எப்படி பார்க்குறதுக்கே உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இரும்பு கடாய் பாருங்கள், இது கையால் தூக்கலாம் முடியல. ஒரு ஒரு கடாயும் 5 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. நம்ம உடம்புல இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா பேரிச்சம்பழம் அதிகமாக சாப்பிடுங்க, அத்திப்பழம் அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இரும்பு பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அந்த இரும்பு சத்தம் நமக்கு ஏறிடும். அதனால் இந்த மாதிரி பொருளெல்லாம் லைஃப் லாங் நமக்கு நல்லா உழைக்கும். இந்த பொருளெல்லாம் நம்ம பயப்படாமல் நம்ம வாங்கலாம். எந்த பொருள் வாங்குகிறோமோ வாங்கலையோ இந்த மாதிரி ஒரு தோசைக்கல், தண்டவாள தோசைக்கல் நம்ம வாங்கி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு அப்படியே கிடைக்கும். தோசையும் உங்களுக்கு அப்படியே மொறு மொறுப்பாக நம்ம சுடுறதுக்கு வசதியாக இருக்கும். என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?